Group 4 important current affairs part 3 தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம். தேசிய மருத்துவர் தினம் எப்போனா ஜூலை 1. உலக மக்கள் தொகை தினம் ஜூலை 11. தேசிய நபார்டு தினம் ஜூலை 12. தேசிய கல்வி வளர்ச்சி நாள் ஜூலை, இது ஆக்சுவலாக இது தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி நாள் அப்படிங்கிறது ஜூலை 15. ஓகேவா? யாரோட பர்த்டேன்னு நமக்கு தெரியும், காமராஜர் அவர்களோட பிறந்த தினம். தமிழ்நாடு தினம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 18ஆம் தேதி. சர்வதேச புலிகள் தினம் வந்து ஜூலை 29. ஓகேவா? ஸோ இதெல்லாம் ஜூலையில் இருக்க இம்பார்ட்டன்ட் டேஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜிமெக்ஸ் 23 அப்படிங்கிறது எந்த இரு நாடுகளுக்கு இடையேயான கடல்சார் பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஜி அப்படின்னு இருக்குல்ல, ஜே அப்படின்னாலே ஸோ இந்தியா அண்ட் ஜப்பான். ஓகேவா? அடுத்தது நொமேடிக் எலிஃபண்ட் 2023, இது வந்து எந்த இரு நாடுகளுக்கு இடையான கூட்டு இராணுவ பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா நொமேடிக் எலிஃபண்ட் மறக்கவே மறக்காதுங்க. ஸோ இது மங்கோலியா தான். ஓகேவா? இந்தியாவுக்கும் மங்கோலியாவுக்கும் இடையிலானது. அடுத்தது பனகல் அரசரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜா சர் பனகண்டி ராமராய நிங்கர் அப்படிங்கிறது. ராஜா சர் பனகண்டி ராமராய நிங்கர். அடுத்தது ஐஐடியோட இயக்குனரான முதல் பெண்மணி யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரீத்தி அகல்யம் அப்படிங்கிறவங்க தான். ஸோ ஃபஸ்ட் ஐஐடி அப்படிங்கிறது 1951 ஐஐடி காரக்பூர் அப்படிங்கிறத நிறுவியிருப்பாங்க. அடுத்தது நம்ம சென்னை ஐஐடி பார்த்தீங்கன்னா 1959. ஓகேவா? ஸோ இந்த பிரீத்தி அகல்யம் அப்படிங்கிறவங்க ஐஐடி சான்சிபார். ஸோ சான்சிபார் வந்து எங்கே இருக்குன்னா தான்சானியாவில் இருக்குது. ஸோ இந்தியாவை தாண்டி தன்னோட அந்த ஐஐடி வளாகத்தை வெளிநாட்டில் அமைச்ச ஃபஸ்ட் ஐஐடி எதுனா நம்ம சென்னை ஐஐடி தான். ஸோ அதுவும் அந்த எங்கே அமைச்சிருக்காங்கன்னா இந்த ஐஐடி சான்சிபாரில் தான் அமைச்சிருக்காங்க. அங்கே தான் வந்து ஐஐடியோட இயக்குனராக ஒரு முதல் பெண்மணி பிரீத்தி அகல்யம் அப்படிங்கிறவங்க நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பெயர் தீர்மானம். ஸோ தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு பெயரை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி எப்போ தீர்மானம் கொண்டு வந்திருப்பாங்க சட்டப்பேரவையில் அப்படின்னா ஜூலை 18 1967. ஸோ 1967 யார் சிஎம்மாக இருந்திருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியும், சிஎன் அண்ணாதுரை அவர்கள். அந்த தீர்மானத்தின்படி தமிழ்நாடு அப்படிங்கிற பெயர் மாற்றப்பட்டு எப்போ அது நடைமுறைக்கு வந்துச்சுன்னா ஜனவரி 14 1969 நடைமுறைக்கு வந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து அகழாய்வு தளங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத கேட்பாங்க. ஓகேவா? ஸோ துலுக்கர்பட்டி அப்படிங்கிறது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. இந்த துலுக்கர்பட்டி அகழாய்வு தளத்துலேருந்து செம்பு மோதிரம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ மற்றதும் கார்னீலியன் மணிகள் இதெல்லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. இந்த கார்னீலியன் மணிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா காமனாக எல்லா பிளேஸ்லேயும் கிடைக்கக்கூடியது. ஸோ ஒரு யூனிக்கான ஒரு விஷயம் அப்படின்னா இந்த செம்பு மோதிரம் துலுக்கர்பட்டி. அடுத்தது பொற்பனைக்கோட்டை, இது புதுக்கோட்டையில் இருக்குது. ஸோ இங்கேருந்து யூனிக்காக கிடைச்ச ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூது பவளமணி அப்படிங்கிறது தான். அடுத்தது வெம்பக்கோட்டை. ஸோ வெம்பக்கோட்டை விருதுநகர்.
இது எங்கே இருக்குது? இதில் இங்கேருந்து ஒரு யூனிக்கான பொருள்னு பார்த்தீங்கன்னா சுடுமண் தோசைக்கல். ஓகேவா? ஸோ இது மூணையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது தீபிகா பலிக்கல். ஸோ இவங்க எந்த விளையாட்டோட தொடர்புடையவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்குவாஷு. சாத்விக் சாய்ராஜ், ஸோ இவங்க வந்து பேட்மிண்டன். கர்மான் கவுர் அப்படிங்கிறவங்க டென்னிஸ். ஸோ கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக ஒரு கொஷின் வந்து எதிர்பார்க்கலாம். ஸ்போர்ட்ஸ் பர்சனோட நேம் கொடுத்து அவங்கள வந்து மேட்ச் பண்ண சொல்லுவாங்க, எந்த ஸ்போர்ட்ஸோட அவங்க வந்து தொடர்புடையவங்க அப்படிங்கிறத. அடுத்தது MAMT. So நம்ம தமிழ்நாட்டில் ஒரு திட்டம், முத்தமிழ் அறிஞர் மொழிபெயர்ப்பு திட்டம். ஸோ அதான் எம் அப்படிங்கிறது முத்தமிழ் அறிஞர், ஏ எம் மொழிபெயர்ப்பு, டி திட்டம். அடுத்தது இளந்தளிர் இலக்கிய திட்டம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெவ்வேறு வயதினராக வகைப்படுத்தப்பட்ட குழந்தைகளை ஈர்க்கிறதுக்காக அவங்களுக்காக அந்த புக்ஸ் எல்லாம் இது வச்சு ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி வைக்கிறது தான் வந்து இந்த இளந்தளிர் இலக்கிய திட்டம் அப்படிங்கிறது. அடுத்தது ஸ்மோக் அண்ட் ஆஷஸ். ஸோ இந்த புக்கை எழுதினது யாருன்னா அமிதவ் கோஷ் அப்படிங்கிறவர். அதே போல் APJ Abdul Kalam memories never die அப்படிங்கிற புத்தகத்தை எழுதினது APJM Naseema மரைக்காயரும் VS Rajan இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து APJ Abdul Kalam memories never die அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியிருக்காங்க. அடுத்தது வழிபாட்டு தலங்கள் சட்டம். ஸோ இந்த சட்டம் எப்போ கொண்டு வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1991 கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பொது சிவில் சட்டம். ஸோ பொது சிவில் சட்டம் அப்படிங்கிறது எந்த பார்ட்டில் இருக்குன்னா பார்ட் 4ல் ஆர்டிகல் 44. ஸோ இது நமக்கு நல்லாவே தெரியும். எந்த ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டாக பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்குன்னா உத்தரகாண்டில் கொண்டு வரப்பட்டிருக்குது. இதை பற்றி ஆராயறதுக்காக ஒரு குழு அப்படிங்கிறத நியமிச்சிருப்பாங்க. அந்த குழுவோட தலைவர் ஆக்சுவலாக அது எந்த சட்ட ஆணையம் அப்படிங்கிறது பொறுப்பில் தான் விட்டுருப்பாங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா எப்படி அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு அது 22வது சட்ட ஆணையம். ஸோ அந்த 22வது சட்ட ஆணையம் எப்போ அமைக்கப்பட்டுச்சுன்னா பிப்ரவரி 21, 2020 3 வருஷம் டைம் பீரியட் அதுக்கு. அண்ட் அதோட தலைவராக யார் இருந்தாங்க அப்படின்னா ரித்துராஜ் அஸ்வதி அப்படிங்கிறவங்க இருந்திருப்பாங்க. அடுத்தது eSRS mobile செயலி. ஸோ இந்த செயலி எதுக்கானதுன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஹெல்ப் குரூப், சுய உதவி குழுக்கள் இருக்கு இல்லையா, அவங்க செய்கிற அந்த கைவினை பொருட்கள் எல்லாம் செய்வாங்கல்ல, செஞ்சு விற்பாங்க. ஸோ அந்த பொருட்கள் எல்லாம் விற்பனை செய்கிறதுக்கான ஒரு தளம் தான் இந்த eSRS அப்படிங்கிற மொபைல் செயலி. ஸோ இது எதோட தொடர்புடையதுன்னு பார்த்தீங்கன்னா தீனதயாள் அந்தியோதயா யோஜனா, தேசிய கிராமப்புற வாழ்வாதார இயக்கம். ஸோ அதோட தொடர்புடையது தான் eSRS. Next கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். ஸோ இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க? செப்டம்பர் 15, 2022. அடுத்தது டீல்ஸ். ஸோ இந்த டீல்ஸ் வந்து கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா technical education and learning support அப்படிங்கிறது. ஸோ தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையும் மைக்ரோசாஃப்ட்டும் இணைஞ்சு ஸ்டூடெண்ட்ஸுக்கு டெக்னிக்கல் எஜுகேஷனை கற்றுக் கொடுக்கறதுக்கான ஒரு ப்ரோக்ராம் தான் வந்து டீல்ஸ் அப்படிங்கிறது, technical education and learning support. அடுத்தது ஒரு மாவட்டம் ஒரு தயாரிப்பு திட்டம்.
So one district one product. So இந்த ஸ்கீம் ஃபஸ்ட்டாக எங்கே லான்ச் பண்ணியிருப்பாங்கன்னா உத்தரப்பிரதேஷில் 2018. ஓகேவா? ஸோ இந்த ஸ்கீமோட அப்ஜெக்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் அந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்குன்னு சொல்லி ஃபேமஸான பொருட்கள் இருக்கும்ல, அதை வந்து உற்பத்தி செஞ்சு விற்கிறது. ஓகேவா? ஸோ அதுதான் வந்து ஒரு மாவட்டம் ஒரு தயாரிப்பு. அடுத்தது புதிய பாரத எழுத்தறிவு திட்டம். ஸோ இந்த திட்டம் வந்து எத்தனை வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா அபவ் 15 இயர்ஸ். ஓகே, ஸோ அவங்களுக்கு வந்து அந்த லிட்ரஸி, ஓகேவா? ஸோ எழுத்தறிவு, எண்ணறிவு இதெல்லாம் கொடுக்கறதுக்கான ஒரு திட்டம் தான் இந்த புதிய பாரத எழுத்தறிவு திட்டம். அடுத்தது மேக வெடிப்பு. ஸோ நம்ம கூட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் பார்த்துருப்போம், மேக வெடிப்பு பற்றி கேட்டிருந்தாங்க. மேக வெடிப்பு ஏற்பட்டு திடீர் பெருமழை ஏற்படும். ஸோ அந்த மேக வெடிப்புன்னா என்னன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. 20லேருந்து 30 ஸ்கொயர் மீட்டர் பரப்பளவில் வந்து ஒரு மணி நேரத்தில் 100 மில்லிமீட்டர், அப்படி இல்லைன்னா 10 சென்டிமீட்டரில் சொல்லணும்னா அவ்வளோ மழைப்பொழிவு பெய்கிறதை தான் வந்து க்ளவுட் பர்ஸ்ட், அதாவது மேக வெடிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏற்றுமதி தயார்நிலை குறியீடு 2022 நிதி ஆயோக் வெளியிட்டிருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு பிளேஸ் யாருன்னா தமிழ்நாடு தான். ஏஐ பெண் செய்தி வாசிப்பாளர் நம்ம இந்தியாவில் ஒடிசாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க, லிசா. ஓகே, அடுத்தது தேசிய கைத்தறி தினம் ஆகஸ்ட் 7, உலக யானைகள் தினம் ஆகஸ்ட் 2, தேசிய விளையாட்டு தினம் ஆகஸ்ட் 29. அதே போல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. ஸோ உறுப்பு மாற்று சிகிச்சையில் முதலிடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான். ஸோ ஒரு 6வது வருஷமாக கண்டினியூஸாக நம்ம தான் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கோம். கிரகலக்ஷ்மி திட்டம். ஸோ இது வந்து கர்நாடகா மாநிலத்தோட தொடர்புடையது. குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 2000 ரூபாய் வழங்குவதற்கான ஒரு திட்டம் தான் கிரகலக்ஷ்மி அப்படிங்கிற திட்டம். சயீத் தல்வார் கடற்படை பயிற்சி, இது எந்த இரு நாடுகளுக்கு இடையேயானதுன்னு பார்த்தீங்கன்னா யுனைடெட் அரேப் எமிரேட்ஸுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலானது. பாரம்பரிய மருத்துவம் பற்றிய முதல் உலகளாவிய உச்சி மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா குஜராத் காந்தி நகரில் நடந்துச்சு. ஸோ G20 மாநாடு நடந்திருக்கும்ல, அதோட கண்டினியூஷனாக தான் இதுவும் நடந்திருக்கும். பாரம்பரிய மருத்துவம் பற்றிய முதல் உலகளாவிய உச்சி மாநாடு அப்படிங்கிறது. நெக்ஸ்ட்டு பிரிக்ஸ், புதிய நாடுகள். ஸோ பிரிக்ஸில் வந்து ஆல்ரெடி என்னென்ன கண்ட்ரீஸ் இருக்குன்னு நமக்கு தெரியும் இல்லையா? Brazil, Russia, India, China, South Africa. So புதுசாக சில கண்ட்ரீஸ் ஜாயிண்ட் ஆகிருக்கு, 6 கண்ட்ரீஸ். அது என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா Iran, United Arab Emirates, Saudi Arabia, Argentina, Egypt and Ethiopia. ஓகேவா? ஸோ இந்த 6 கண்ட்ரீஸும் பிரிக்ஸில் இணைஞ்சிருக்கிறாங்க. பிரிக்ஸை பற்றி கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அடுத்தது சப்கா சாத் சப்கா விகாஷ் சப்கா விஸ்வாஸ் அப்படிங்கிற புத்தகம். ஸோ இந்த புத்தகம் எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்களோட உரைகள் எல்லாம் அடங்கின ஒரு புத்தகம் தான் இந்த சப்கா சாத் சப்கா விகாஷ் சப்கா விஸ்வாஸ் அப்படிங்கிறது. இது 2020லேருந்து 22 வரைக்கும் அவர் ஆற்றிய உரைகள் எல்லாமே இதில் இடம்பெற்றிருக்கும்.
மாணவர்களிடையே ஜாதி பாகுபாடுகளை களைய ஒரு நபர் குழு அப்படிங்கிறத நம்ம தமிழ்நாட்டில் அமைச்சிருப்பாங்க. ஸோ நாங்குநேரியில் வந்து அந்த ஒரு ப்ராப்ளம் ஆயிருக்கும். அதை தொடர்ந்து அந்த ஒரு நபர் குழு யார் தலைவர் அப்படின்னா யார்? கே சந்துரு அவர்கள். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இவர் வேறு எந்த குழுக்களுக்கு தலைவராக இருக்காருன்னா ஆன்லைன் சூதாட்ட தடை அவசர சட்ட பரிந்துரை கொடுக்கறதுக்கு குழு அமைச்சிருப்பாங்க, ஒரு நபர் ஆணையம். ஸோ அதுக்குமே இவர் தான். சிறார் இல்லங்களோட தேவைகளை மதிப்பீடு செய்வதற்கான குழு, அதுவுமே கே சந்துரு தான். ஓகேவா? ஸோ மூணையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு திவால் மற்றும் வங்கி மோசடி சட்டம், இப்போ இயர் பார்த்தீங்கன்னா 2016. காசிரங்கா தேசிய பூங்காவோட முதல் பெண் கள இயக்குனர் யாருன்னா சோனாலி கோஷ் அப்படிங்கிறவங்க. ஸோ இந்த காசிரங்கா பூங்கா அசாமில் இருக்குது. இது யுனெஸ்கோவில் பாரம்பரிய தளமாக எப்போ இணைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா 1985. The Grand Cross of the Order of Honour அப்படிங்கிற ஒரு விருது வந்து கிரீஸ் நாட்டோட உயரிய விருது. இந்த விருது நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. The Grand Cross of the Order of Honour. OBC ஆணையம் 2017. ஸோ இவங்க வந்து 2023 தான் அவங்க ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணியிருப்பாங்க. பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம். ஸோ அந்த ஆணையத்தோட தலைவர் யாருன்னா ரோஹிணி ஆணையம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ பிற்படுத்தப்பட்டோருக்கான முதல் ஆணையம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காக்கா கலேல்கர் ஆணையம் 1953. அதே மாதிரி செகண்ட் ஆணையம் மண்டல் கமிஷன் இல்லையா, 1979 மொரார்ஜி தேசாய் பீரியடில் அமைச்சிருப்பாங்க. ஓகே, ஸோ அதுக்கு கூடயே இந்த ஓபிசி ஆணையம் வந்து ரோஹிணி ஆணையம் அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தேசிய பசுமை ஹைட்ரஜன் திட்டம் இது எப்போ லான்ச் பண்ணியிருப்பாங்க? 4 ஜனவரி 2022 லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஊட்டச்சத்து உறுதி செய் திட்டம். ஸோ இது வந்து தமிழ்நாட்டில் தான் தொடங்கியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 6 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஊட்டச்சத்தை உறுதி செய்கிறதுக்கான ஒரு திட்டம். இதில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா எந்த வயதுக்குட்பட்ட குழந்தைகள் வந்து அதில் இருக்காங்க அப்படிங்கிறத கேட்பாங்க. அடுத்தது முதல்வரின் காலை உணவு திட்டம். ஸோ செப்டம்பர் 15, 2022 லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஆகஸ்ட் 23, 2023 வந்து அதை வந்து நிறைய ஸ்கூல்ஸ்க்கு வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ எக்ஸ்பேண்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது தமிழ்நாட்டில் ஜிஐ டேக் அப்படிங்கிறது வந்து ஒரு 3 பொருட்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப முக்கியம். செடிப்புட்டா சேலை இது வீரவநல்லூர், ஜடேரி நாமக்கட்டி திருவண்ணாமலை, மட்டி வாழைப்பழம் வந்து கன்னியாகுமரி. ஆளுநர் மாளிகை தர்பார் அரங்கத்துக்கு யாரோட பெயர் வச்சுருக்காங்க அப்படின்னா பாரதியார் மண்டபம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்தியாவோட முதல் பெண் கைதிகள் இயங்கும் பெட்ரோல் நிலையம். ஸோ அவங்க பெண் கைதிகள் மூலமாக இயக்குற பெட்ரோல் நிலையம் எங்கே ஃபஸ்ட்டாக அமைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அருகே இருக்கிற புழலில். ஓகேவா? ஸோ இதான் வந்து பார்ட் 3க்கான current affairs. ஓகேவா? ஸோ இன்னொரு ஒரு 2 to 3 parts போகும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ அக்கார்டிங் டு எவ்வளோ current affairs இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.